ஆன்மீக அன்பர்கள் மற்றும் அன்பு தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் ஆன்மீக பதிவு யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகம் புனித நீராடும் விழா. கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் உள்ள புனித நீர்த்தங்களினுடைய பயன்கள், புண்ணிய தீர்த்தங்களில் எவ்வாறு நீராட வேண்டும், மாசி மகம் வழிபாடும் பலன்களும், மாசி மகத்தில் நடந்த நிகழ்வுகள், இதையெல்லாம் இப்பதிவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக மாசி மாதம் என்று சொன்னாலே சிறப்பிற்குரிய மாதம், அதுவும் இறை வழிபாட்டிற்குரிய மாதம். அந்த வழிபாட்டிற்குரிய மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பிற்குரிய மாதமாகவும் சொல்லப்படுகிறது. இம்மாதத்தில் கும்பராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுதும் சிம்ம ராசியில் சந்திரனும் குருவும் செஞ்சு சஞ்சரிக்கும்னால தான் இந்த மாசி மகாமகம் என்று மாமாங்கம் என்றும் சொல்லப்படுகிறார்கள். அதாவது இந்த மகாமகம் எப்போ வருது அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். சில சமயங்களில் 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் வரும். இந்த 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றதை தான் இளைய மாமாங்கம் என்று சொல்லப்படுகிறார். இந்த நாளில் நம்ம உடல் மற்றும் நம்மளுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக புனித நீராடல் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதை தான் கடலாடும் விழா, தீர்த்தமாடும் விழா, தீர்த்தவாரி என்ற பல பெயர்களில் சொல்கிறாங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கும்பமேளா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாசி மகத்தில் புனித நீராடு விழா ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மகம் நாளில் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் தீர்த்தங்களில் நீராடுவது எப்படின்னா, தெரிந்தோ நம்ம தெரியாமலோ செய்த வினைகளையும் 7 ஜென்ம பாவங்களையும் பிணிகளையும் போக்குவதாக ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். அந்த பாவங்களை போக்கும் கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, சிந்து, கோதாவரி, நர்மதா போன்ற புண்ணிய நதிகளே அந்த நதிகளே தங்களுடைய பாவங்களையெல்லாம் நீக்கி கொள்றதுக்கு அந்த நதியில் குளிக்குதாமா அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. அதாவது நம்ம நம்மளுடைய பாவத்தை போக்குறதுக்கு நாம் போய் நதியில் குதிப்போம். இப்போ நதியே தன்னுடைய பாவங்களை போக்குவரத்துக்காக அந்த மாசி மகா தினத்தன்று தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு இந்த கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் நீராடுவதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. இப்படி இந்த 7 நதிகள் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள அந்த தீர்த்தத்தில் குளிக்கும் பொழுது நாம் போய் அந்த கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் நீராடணும் அப்படின்னா அந்த நதிகளுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் புண்ணிய நதிகளிலோ கடலிலோ நீராடியும் வழிபடலாம். உலகில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களும் இறைவன் அருளாலே நம்ம வீட்டு நீரில் கலந்த இதில் நீரில் கூட நம்ம வீட்டில் கிணறு இருக்கா, இல்லை பைப்பில் வர தண்ணியாக எடுத்து வச்சு குளிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாம் செய்த வினைகள் யாவையும் நீக்கி நல்வாழ்வு நற்பெயரும் கிடைக்க அருள் புரிய வேண்டும் என எல்லா வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நாம் அந்த தண்ணியில் நீராடலாம்.
கும்பகோணம் கும்பகேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா 20 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளதாம். என்னென்ன தீர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் தீர்க்கும் வாயு தீர்த்தம் ஒன்று, கைலை பதவி அளிக்கும் கங்கை தீர்த்தம், பித்திருக்களின் சாந்திப்படுத்தும் பிரம்ம தீர்த்தம், பொருள் சேர்க்கை தரும் யமுனை தீர்த்தம், சகல செல்வங்களும் தரும் குபேர தீர்த்தம், எண்ணியது நிறைவேற்றும் கோதாவரி தீர்த்தம், சிவனடி சேர்க்கும் ஈசான்ய தீர்த்தம், உடல் வலிமையை தரும் நர்மதை தீர்த்தம், மோட்சம் தரும் இந்திர தீர்த்தம், ஞானம் தரும் சரஸ்வதி தீர்த்தம், பிரம்மகத்தி தோஷம் நீக்கும் அக்னி தீர்த்தம், புத்தியை மேம்படுத்தும் காவேரி தீர்த்தம், மரண போக்கும் யம தீர்த்தம், கால்நடைகள் வளர்ப்பு பிராணிகளுக்கு பலன் கொடுக்கும் குமாரி தீர்த்தம், அமானுஷ்ய பயபோக்கும் நிருதி தீர்த்தம், கோலாகலம் தரும் பாலாறு தீர்த்தம், துன்பம் போக்கி இன்பம் தரும் 66 கோடி தீர்த்தம், ஆயுள் விருத்தி தரும் வருண தீர்த்தம், மனக்கவலை போக்கும் சரயு தீர்த்தம் என சகல பாவங்களையும் போக்கி இந்திர பதவி தரும் தேவ தீர்த்தம் என்று 20 வகையான தீர்த்தங்கள் இந்த கும்பகோணத்தில் உள்ள கும்பரேஸ்வர் கோயிலில் இருக்குது. முடிந்தால் நீங்கள் அனைவரும் இந்த 20 தீர்த்தங்களை நீராடி இறைவனின் அருளை பெறலாம். இந்த புண்ணிய தீர்த்தத்தில் எப்படி நீராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, புண்ணிய தீர்த்தங்களை நீராடும் போது அதிகாலையில் நீராடணும். இரவில் நீராடுவதை கூடாது. பொதுவாக இரவில் நீராடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நின்றே நீராட வேண்டும். ஒற்றை ஆடையுடன் நீராடக்கூடாது. முதல்ல குளிக்கும் பொழுது பாதத்தை நனைத்து அப்புறம் உள்ளங்கையில் எடுத்து பாவங்களை போக்கும்படி தியானித்து தலைமேலே 3 முறைகள் தெளிக்க வேண்டும். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களும் மன்னிப்பு கோரி தூய மனதுடன் நீராட வேண்டும் சொல்கிறாங்க. தீர்த்தத்தில் குதிக்கக்கூடாது. பாதங்களிலிருந்து மெல்ல மெல்ல மேல் நோக்கி நீர் உயர இறுதியில் நாசியை பிடித்து கொண்டு தலையில் நீரில் மூழ்க வேண்டும். ஒரு முறை மூழ்கி நீராடினால் செய்த பாவங்கள் போகும். 2 முறை மூழ்கினால் முக்தி கிடைக்கும். 3 முறை நீங்கள் மூழ்கினீங்கன்னா முக்தி கிடைக்கும், அதோடு புண்ணியங்களும் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த மாசி மகாதினத்தினுடைய சிறப்பு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மகாதினத்தில் ஞான உபதேசம் பெற்றோம் அப்படின்னா, ஒரு குருவிடம் உபதேசம் பெற்றோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாங்கல்ய சரடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா மிகவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, புதிய காரியங்களை ஒரு செயலை தொடங்குகிறோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாசி மகதினத்தில் துவங்க எந்த ஒரு செயலுமே ரெட்டிப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தினத்தில் விரதம் இருந்து இறைவனை வணங்கினால் மறுபிறவி நமக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புராணங்களே அப்படி தான் சொல்லப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாசி மகத்தன்று சரஸ்வதி அந்தாதி பாடி வழிபட்டால் தேவியினுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். அதுவும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பன்பர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைகண்களே. நிறைய சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரு பாடலை பாடினால் கூட சிறப்பானது. இந்த மாசி மகத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகம் சைவம், வைணவம், கௌமாரம் மற்றும் சாக்தம் போன்ற பல நெறிகளை கொண்டது. மாசி மகம் வருண பகவானுக்கு விமோச்சனம் அளித்த தினம். ஒரு மாசி மகம் நாளில்தான் ஈசன் பிரம்மஹத்தி தோஷத்தால் கடலுக்கடியில் புதைந்து கிடந்த வருண பகவானுக்கு கும்பகோணம் அருள்மிகு கும்பேஸ்வரர் திருக்கோயிலில் சாப விமோச்சனம் கொடுத்தார். வருணனும் தன்னை போலவே மாசி மகத்தன்று கும்பேஸ்வரரை தவமிருந்து வணங்கும் அனைவரும் பாவத்தை போக்கி அருள வேண்டினார். சிவபெருமான் அவ்வாறே அருள் புரிந்தார். எனவே இத்தலத்தில் தீர்த்தவாரி மிக முக்கியமான நிகழ்வாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் புனித நீராடுவாங்க. இந்த மாசி மகன் நாளில் அம்பிகையை வழிபாட்டு திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொண்டால் மாங்கல்யம் நிலைத்திருக்கும். ஒரு நாளே உலகம் இயங்குறதுக்கு தான் தான் காரணம் என்று ரொம்ப கர்வம் கொண்ட சக்தி சிவனிடம் கோபம் கொண்டு கோபத்தால் அவரை பிரிந்தார். குற்றத்தை உணர்ந்த பார்வதி ஈசனை மீண்டும் கணவனாக அடைய வேண்டி அவரிடம் ஒரு கட்டளைப்படி யமுனை நதியில் ஒரு தாமரை மேல் வலம்புரி சங்காக தவம் இருந்தார். ஈசன் முன்பு தக்கனுக்கு கொடுத்த வரத்தின்படி வெண்சங்காக தவமிருந்து அன்னை தக்கனின் மனைவி வேதவல்லி கையில எடுத்து ஒரு பெண் குழந்தையாக மாறினார். அவ்வாறு தாட்சாயணியாக அன்னை அவதரித்த தினம் ஒரு மாசி மகம் நன்னாளில் தான். அந்த நன்னாளில் அம்பாளை வேண்டினால் மனம் போல் மாங்கல்ய வாக்கியம் உண்டாகும் என்றும் மாங்கல்யம் பலம் கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. பல அம்மன் ஆலயங்களில் இந்நாளில் தேவிக்கு குங்கும அர்ச்சனையும் செய்யதால் ரொம்ப சிறப்பிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அன்னை பார்வதி மனித பெண்ணாக அவதரித்த மாசி மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகள் தலைமை பதவிகளில் இருப்பர் என்றும் நம்பிக்கை புராணங்களிலும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே மகத்துவ பெண் ஜெகமாலும் மாசிக்கயிறு பாசி ஏறும் என்றெல்லாம் பழமொழிகளும் சொல்லப்படுகிறது. இந்த மாசி மக தினத்தன்று ஈசனுக்கே உபதேசம் பெற்றார். ஈசன் உபதேசம் பெற்றார்ல, அது இந்த மாசி மக தினத்தன்று தான். அதாவது வேதத்தின் பொருள் மறந்த நான்முகனை முருகப்பெருமான் தண்டித்து படைக்கும் தொழிலை அவரிடம் இருந்து பறித்தார். பிரம்மனை தண்டித்த முருகனுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியாமா என கேட்டதுக்கு ஈசன் குருவாக அமர்ந்து சுவாமி மலையில முருகப்பெருமான் ஓம் என்ற பிரணவத்தை பொருளை உபதேசித்து ஒரு மாசி மக நன்னாளில் தான் சொன்னாங்க. அதனால் ஈசனுக்கே ஈசன் உபதேசம் பெற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம் தினத்தன்று. கந்த புராணமும் அதே தான் கூறப்படுகிறது. இந்த நாளில் ஆன்மீக வாழ்க்கையை துவங்கணும்னு நினைப்பவர்கள் முருகப்பெருமானை ஞான குருவாக ஏற்றுக்கொண்டு ஓம் என்ற மந்திரத்தை ஓதத் துவங்கினால் நிச்சய முக்தி உண்டாகும். மேலும் பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி கற்க விரும்புவோர் அப்பன் முருகனை மனமுருகி வேண்டிக் கொள்ள கல்வி மற்றும் கலைகளிலும் சிறந்து விளங்கலாம்.
மேலும் இந்த மாதத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மக தினத்தன்று தான் விஷ்ணு பகவான் வந்து வராக அவதாரம் எடுத்தார். அதாவது இரணியனின் அண்ணன் ரச்சன்யாச்சன் என்பவன் கடுதவம் இருந்து பிரம்மனிடம் மூவுலகையும் வென்று ஆள வேண்டும், தனக்கு எந்த ஒரு ஆயுதத்தாலும் மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லி வர வாங்கினான். இதனால் ஆணவம் கொண்டவன் பூமியை கவர்ந்து பாதாள லோகத்தில் கடலுக்கடியில் மறைத்து வச்சு விட்டான். ரச்சன்யாச்சனின் கொடுமைகளை தாங்காத பூமாதேவி தன்னை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார். அவர் வாராக உருவம் எடுத்து அவனை அழித்து தன் இரு தளங்களாலும் உலகத்தை கடலுக்கடியில் இருந்து மேலே கொண்டு வந்தார். அன்று முதல் பூமியில் ஒரு புதிய சுழற்சி துவங்கியது. வாராக அவதாரத்தால் பூமி கடலிலிருந்து வெளியே வந்தது ஒரு மாசி மகனாலில்தான். எனவே தான் இந்த மாசி மகம் பெருமாள் வழிபாடுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த மாசம் மகம் தினத்தன்று எந்த ஒரு புதிய காரியங்களை துவங்குவதும் சிறப்பான பலனை தரும். இந்த மாசி மக தினத்தன்று தான் உலகம் மீண்டும் படைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது புராணங்களில். இவ்வுலகில் அதர்மம் அதிகரித்ததால் எம்பெருமான் ஈசன் உலகத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு புதிதாக படைக்க பிரம்மனுக்கு கட்டளையிட்டார். மீண்டும் முதலில் இருந்து படைக்க பயந்த பிரம்மா ஈசனிடம் உதவி கேட்டார். சிவனும் பிரம்மாவிடம் ஒரு கும்பத்தில் அம்புரதத்தை நிரப்பி அதனுள்ளே உலகப் பொருட்கள் அனைத்தும் வைத்து அதை மேருமலையின் உச்சியில் வைக்கும்படி சொன்னார். பிரளயத்தால் உலகை தான் அழித்த பிறகு மீண்டும் உலகை உருவாக்க நீரில் மிதந்து வந்த அந்த அமிர்த கலசத்தை அம்பு எய்தி உடைத்தார் சிவபெருமான். அப்போது கலசத்தின் மேல் மூடியிருந்த முக்கோண வடிவ பகுதி பூமியில் உடைந்து விழுந்தது. அதுவே கும்பகோணம் என்றழைக்கப்படுகிறது. இவ்வாறு கும்பகோணத்தில் பூமி மீண்டும் படைக்கப்பட்டது ஒரு மாசி மக நாளில்தான். இன்று மாசி மகதனத்தன்று ஈரேழு உலகத்தில் உள்ள தேவர்களும் முனிவர்களும் அமிர்த கும்பத்தில் இருந்து கொட்டிய புண்ணிய தீர்த்தத்தில் நீராட இங்கு வருவதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் உலகில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளும் இங்கு வருவதால் அனைத்திலும் நீராடிய நற்பலன்கள் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. மேலும் இந்த கும்பேஸ்வரரை வழிபட்டால் பழைய பாவ வினைகள் முற்றிலும் நீங்கி அவனருளால் புதுவாழ்வு துவங்கும். ஒரு மண்ணில் மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு முறையாவது மகத்தான வரங்களை தரும் மாசி மகம் வழிபாட்டை தவறாமல் செய்து கும்பகோணம் சென்று புனித நீராடி இறைவனை வணங்கி சிறப்பு பலன்களை பெற வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சிறப்பான தகவல் மூலமாக நாம் மீண்டும் சந்திக்கலாம்.